பதினாலாம் அதிகாரம்
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு வசனத்துல வாசிங்க. ஆதியாகமம் ம் ஆ
அதற்கு ஆபிராம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிராமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு
ஆபிரகாமை ஐஸ்வர்யனாக்கினேன் என்று நீ சொல்லாதபடிக்கு ஒரு சரட்டையாகிலும்
நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சியின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகளில் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன்.
ம் ம் என் கை மேலதான்டா போகும், கை நீட்டாதடான்றான். நான் சொல்றேன், ஒருபொழுது உன் கை இப்படி இருக்க கூடாது. எவன்டையும் போய் உன் கை ஏந்த கூடாது. ஐயா, உங்க கை எப்பொழுதும் இப்படிதான் இருக்கணும். கையை உயர்த்தி சொல்ல, இந்த கை எப்பொழுதும் இப்படிதான் இருக்கும். ஆமே. சப்போஸ் கை நீட்டப்பட்டா இப்படிதான் இருக்கணும், இப்படி இருக்க கூடாது. பக்கத்துல பாத்தீங்க இப்படி அப்படின்னு என்னது? மத்தவங்களை ஆசீர்வதிக்கிற கை. பல ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காத இருப்பாய்.
ஆமென்.
எத்தனை பேர் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ள போகணும்னு நினைக்கிறீங்க? என் கை ஒருபொழுது இப்படி நீட்டாதே, நீட்டாதே. சப்போஸ் என் கை நீட்டுச்சுன்னா இப்ப பரலோகத்தை தான் நோக்கி நோக்கி என்ன ஒரு தென்னாவட்டு பாருங்க அவனுக்கு, என்ன ஒரு தென்னாவட்டு. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின உன்னதமான கர்த்தருக்கு நேராய் என் கை உயர்த்துற, உன்கிட்ட இருந்து ஒரு பைசா வாங்க மாட்டேன். என்ன நம்ம சீஃப் மினிஸ்டர்.